வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டம் வளர்க்குறதுக்காக சில செடிகள் வாங்கியிருக்கோம். அதில் சில மூலிகை செடிகள் இருக்குது. அந்த மூலிகை செடி என்னென்னதுக்கு பயன்படுத்தலான்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு செடியோட பேர், அது என்னென்னதுக்கு பயன்படுத்துறது சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பூச்செடிகளை மட்டும் பார்த்துடலாம். செடி ஒன்று வாங்கியிருக்கோம். அடுத்து பட்டன் ரோஸில் ரெட் கலரு, இது வந்து உதிரி பூ மாதிரி வரும், நம்ம பன்னீர் rose மாதிரி அந்த செடி ஒன்று. இது பன்னீர் rose. நம்ம வீட்டில் வச்சா இது வந்து நிறையா வளர்ந்துட்டே இருக்கும். சீசனிங் இல்லாத கிராப் மாதிரி எனி டைம் வந்துகிட்டே இருக்கும். ஒயிட் rose, ஃபுல் ரெட்டு, இது லைட் ரெட்டு, இது வந்து நம்ம பட்டன் ரோஸ்லேயே வந்து rose கலரு. இது வந்து ஒயிட்டும் எல்லோவும் சேர்ந்த மாதிரி ஒரு roja செடி. இது ஆரஞ்சு, ஃபுல் ஆரஞ்சு. இது வந்து பட்டன் ரோஸ்லேயே வந்து ஒயிட், சின்ன சின்ன பூவாக அழகாக இருக்கும். இந்த செடி எல்லாமே வாங்கினோம். இந்த செடிகள் எல்லாமே மேக்ஸிமம் 25 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். வாங்கின இடம் எந்த இடம் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ, சவுக்கு மரம், கிறிஸ்மஸ் ட்ரீ, இது ஒரு டைப் ஆகுது. இந்த 3 ட்ரீ வாங்கினுக்கிறோம். இதுவும் வந்து 120 அந்த ரேஞ்சில் வாங்கினோம் எல்லா செடியும். இந்த செடியெல்லாம் வந்து சிவப்பு கலரில் வரும்ல மல்லிப்பூ, அந்த ரகம். இது ஒரு செடி. இது வந்து லெமன் கிராஸு. நம்ம இதை மோந்து பார்த்திங்கன்னா லெமன் வாசனை அடிக்கும். நம்ம தண்ணியில் போட்டு குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் தைலமாகவோ இது பயன்படுத்தலாம். இது ரோஸ்மெரி. இந்த செடி வந்து நம்ம எண்ணெயில் போட்டு தலைக்கு முடிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் பயன்படுத்தலாம். இது சில்க்னஸ் கொடுக்கும். வாசனை அருமையாக இருக்குது ரோஸ்மெரியோட வாசனை. இந்த செடி வந்து மின்ட்டு. இது பண்ணி பார்த்தாங்கன்னா நமக்கு மின்ட்டோட வாசனை எப்படி இருக்கோ அதோட அதிகமாகவே இருக்குது. இது வந்து நம்ம தண்ணியில் போட்டு நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறது தைலத்துக்கு பதிலாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வாசனை அதிகமாக இருக்குது. மின்ட்டு செடி கிடைச்சா நீங்கள் அதை ஸ்மெல் பண்ணி பாருங்கள், உண்மையிலே வாசனை அருமையாக இருக்குது. இந்த செடி வந்து மறிக்கொழுந்து. இது இந்த வாசனைக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. இது முழு வீடியோ வந்து நான் ப்ரீவியஸாக நான் அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து 2 செடி இருக்குது. இதில் வந்து இது வல்லாரை, இது எல்லாருக்கும் தெரியும் வல்லாரை. இது ஞாபக சக்தி இது பண்ணுறதுக்காக வல்லாரை இந்த செடி. இது வந்து கிட்னி ஸ்டோனை இது பண்ணுறதுக்காக நம்ம டெய்லி ஒரு இலையை வந்து பச்சை இலையவே சாப்பிட்லான்னு சொன்னாங்க. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் புளிப்பு சுவையோடு நல்லா இருந்துச்சு. இதை ரெகுலராக சாப்பிடும்போது நமக்கு கிட்னி ஸ்டோன் வராது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு செடி மட்டும் வாங்கினோம். இந்த செடி எல்லாமே மேக்ஸிமம் 10 ரூபா அந்த ரேஞ்சில் கிடச்சிச்சு இந்த மூலிகை செடியெல்லாம். ஸ்டார்டிங்கிறதுனால இந்த மாதிரி செடிகளை வந்து ஈஸியாக வளர்க்குற மாதிரி செடிங்களை நம்ம ரொம்ப சிரமப்படாமல் கொஞ்சம் நம்ம வச்சு ஒரு சில செடி செத்துருச்சுன்னா நமக்கு உடனே மன கஷ்டம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் சில செடிகளை வந்து தவிர்த்துட்டு நம்ம நார்மலாக நம்ம கிளைமேட்டுக்கு என்ன செட் ஆகுதோ அந்த செடி மட்டும் இப்போ வாங்கியிருக்கு. அடுத்ததாக விதைகளும் நாட்டு விதைகளும் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அது என்னென்ன விதைன்ட்டு அடுத்த வீடியோவில் நான் அதையும் சொல்கிறேன். இதை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி நடவு பண்ணுறதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதோட வளர்ச்சியும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.